Hello friends, welcome to imchef channel. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா புடலங்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த புடலங்காய் நம்ம காரக்குழம்பு தொட்டுக்கலாம், சாம்பாருக்கும் தொட்டுக்கலாம், என்னத்துக்கு வேணால் தொட்டுக்கலாம், அதை கூட சாதத்தையும் வச்சு தொட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் என்ன சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், பூரிக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம். நீங்கள் எதுக்கு வேணால் தொட்டுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தா நீங்கள் எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். ஓகே காய்ஸ், வாங்க காய்ஸ். இப்போ உங்கள் வீட்டில் அர்ஜென்ட்டாக சொட்டுக்க இல்லை, சாப்பாடு இல்லைன்னா இந்த புடலங்காய் வச்சு 2 நிமிஷத்தில் சூப்பரான ரெசிபி செய்யலாம். வாங்க காய்ஸ், எப்படி இப்போ செய்யலாம்னு பார்க்க போகலாம்.
தேவையான அளவுக்கு புடலங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புடலங்காய் வந்து முன்னாடி பின்னாடி கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புடலங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புடலங்காவை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியில் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ புடலங்காய் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே சும்மா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சும்மா மேலாப்பில் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ புடலங்காய் பொரிக்கும் போது சும்மா புடலங்காய் மட்டும் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால் அது கூட ரேஷன் துவரம்பயிறு யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் துவரம்பயிரை அந்த மாதிரி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ரேஷன் துவரம்பயிறு எடுத்துக்கிட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் அதே எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு புடலங்காய் வந்து பார்த்தா நல்லா கொதிச்சிட்ருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதில் தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரியே துவரம்பயிரில் இருந்த தண்ணியும் வடிகட்டி இதை வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வெங்காயமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய வெங்காயம் இருந்தால் அதில் பாதி எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் இருந்தால் முழுசாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படி தேவைப்பட்டால் புடலங்காய் வேகும் போது அது கூட கூட எண்ணெய் ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ இது கூடவே கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த புடலங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1.5 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வீட்டு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் காரத்தூள் கூட கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்குவத்துக்கு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு கை கொத்த அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது இந்த பக்குவம் வந்தோடனே துவரம்பயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சைட் டிஷ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சாப்பாடுக்கு மட்டும் தொட்டிக்கையாக வச்சுக்கணும்னு இல்லை, நீ இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டிக்கையாக வச்சு, முக்கியமாக சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டிக்கையாக வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் IM chef channel subscribe பண்ணிக்கோங்க.